ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel Nurses Gallery. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இருக்கக்கூடிய கொஞ்சம் வேகன்சி பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் என்ன வேகன்சிலாம் இருக்குது, யார் அப்ளை பண்ணலாம் எப்படின்ற ஃபுல் டீட்டெயில் தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் ஃபியூச்சரில் நான் போடுற வீடியோஸ் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இதில் என்ன வேகன்சிலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து ரெண்டு வேகன்சி இருக்குது. ஸோ வந்து இதுக்கு பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கணும். ஸோ ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். இது கூடவே வந்து பிஜி டிகிரி கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் முடிச்சிருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம். இந்த கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் கோர்ஸ் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஸோ இதுக்கு ரெண்டு வேகன்சி இருக்குது. தேர்ட்டி ஃபைவ் தான் ஏஜ் லிமிட்டு. எல்லாமே வந்து கான்ட்ராக்ட் பேஸில் தான் ரெக்ரூட் பண்ணுறாங்க. ஏஎன்எம்மும் கேட்டிருக்காங்க. ஏஎன்எம் முடிச்சிருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. டென்டல் சர்ஜன் இருக்குது. டென்டல் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. டென்டல் சர்ஜனுக்கு வந்து பிடிஎஸ் எம்டிஎஸ் வந்து குவாலிஃபிகேஷனும், டென்டல் அசிஸ்டன்ட்டுக்கு டென்த்து குவாலிஃபிகேஷன், ப்ரீவியஸாக எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது அப்படின்னா அதையும் கன்சிடர் பண்ணிப்பாங்க. ஐடி கோஆர்டினேட்டரும் வந்து கேட்டிருக்காங்க. எம்சிஏ பிஏ பிடெக் தான் வந்து குவாலிஃபிகேஷனு. மல்டிபர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கும் வந்து பார்த்திங்கன்னா வேகன்சி இருக்குது. எயித்து குவாலிஃபிகேஷன் தான். இதுக்கு அரௌண்ட் வந்து தேர்ட்டின் வேகன்சி கிட்டே இருக்குது. தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். Pharmacist இருக்குது, ஆடியாலஜி ஸ்பீச் தெரபிஸ்ட் இருக்குது, ஃபிசியோதெரபிஸ்ட் கேட்டிருக்காங்க, கிளீனரும் கேட்டிருக்காங்க, Driver போஸ்ட்டுக்கும் வேகன்சி இருக்குது. அதுக்கப்புறம் வேக்சின் கோல்க்கு மேனேஜர்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டிங் இருக்குது. ஸோ வந்து இதில் உங்களுக்கு எது உங்களோட குவாலிஃபிகேஷனுக்கு வந்து ஆப்டாக இருக்கும், நீங்கள் அதை வந்து ட்ரை பண்ணலாம். மல்டிபர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர் கோர்ஸ்க்கும் கேட்டிருக்காங்க. இது வந்து மேல் கேண்டிடேட்ஸ் கேட்டிருக்காங்க. ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கிரேட் டூக்காக அப் டு ஃபிஃப்டி இயர்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட்டு. ஸோ அந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கிரேட் டூக்கு மட்டும், மற்ற எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இது அரௌண்ட் வந்து தேர்ட்டி ஃபைவ்க்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலர் கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து ஃபார்ட்டி தான் ஏஜ் லிமிட்டு. இதில் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய போஸ்டிங் இருக்குது. ஸோ வந்து இது வந்து தேவைப்பட்ட அப்ளை பண்ணுங்கள். மிட் லெவல் ஹெல்த் ப்ரொவைடர்னு கேட்டிருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் குவாலிட்டி கன்சல்டன்ட் கேட்டிருக்காங்க. இந்த மிட் லெவல் ஹெல்த் ப்ரொவைடருக்கு வந்து ஜிஎன்எம் பிஎஸ்சி நர்சிங் தான் வந்து குவாலிஃபிகேஷனு. எயிட்டீன் தௌசண்ட் அரௌண்ட் வந்து சேலரி இருக்கும். ஃபிஃப்டி பிலோ இருக்கவங்க வந்து ட்ரை பண்ணலாம். இந்த டிஸ்ட்ரிக்ட் குவாலிட்டி கன்சல்டன்ட்க்கு வந்து டென்டல், ஆயுஷ், நர்சிங் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் சயின்ஸ் டிகிரி முடிச்சிருக்கவங்க வந்து ட்ரை பண்ணலாம். இதுக்கு ஒரு வேகன்சி இருக்குது. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா லெஸ் தென் ஃபிஃப்டி ஃபைவ் இருக்கவங்க வந்து ட்ரை பண்ணலாம். இப்போதைக்கு இதில் கொடுத்துருக்க எல்லா போஸ்ட்டுமே வந்து கான்ட்ராக்ட் பேஸில் தான் வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க. ஸோ அடுத்தது வந்து ப்ரோக்ராம் கம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட் சொல்லி ஒரு போஸ்டிங் இருக்குது. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலர்னு கேட்டிருக்காங்க. இந்த கவுன்சிலர் சைக்காலஜிஸ்ட்டுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் எம்ஏ எம்எஸ்சி சைக்காலஜி முடிச்சிருக்கவங்க வந்து ட்ரை பண்ணலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சைக்காட்ரிக் சோஷியல் ஒர்க்கர் இருக்குது. staff Nurse vacancy இருக்குது. சைக்காட்ரிக் சோஷியல் ஒர்க்கருக்கு எம்ஏ சோஷியாலஜி சோஷியல் ஒர்க்கர் முடிச்சிருக்கவங்க வந்து ட்ரை பண்ணுங்கள். சோஷியல் இந்த staff Nurse vacancy க்கு வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி முடிச்சிருக்கவங்க இல்லை டிப்ளமோ முடிச்சிருக்காங்க யார் வேணாலும் வந்து ட்ரை பண்ணலாம். எயிட்டீன் தௌசண்ட் சேலரி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு வேகன்சி கிட்ட இருக்குது. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிலோ வந்து ஃபார்ட்டி இருக்கவங்க வந்து ட்ரை பண்ணலாம். அப் டு வந்து இங்கே கொடுத்துருக்க டேட் வரைக்கும். இதில் அப்ளிகேஷன் போட போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஃபில் பண்ண அப்ளிகேஷன் முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இன்னும் கொஞ்சம் டேட்டாக இருக்குது. ஒரு ஃபோர் டேஸ்க்குள்ளேயே அப்ளை பண்ணுற மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அப்ளிகேஷன் அதுக்குள்ளே கையில் போய் சேர்கிற மாதிரி அப்ளை பண்ணணும். இன்கேஸ் வந்து அப்ளை பண்ண டிலே ஆகும் அப்படின்னா டேரெக்டாக போய்ட்டு அப்ளிகேஷன் கொடுக்க முடியும் அப்படின்னா கொடுக்கலாம். உங்களோட குவாலிஃபிகேஷனுக்கான டாக்குமெண்ட்டு, மார்க் ஷீட், அதுக்கப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது அப்படின்னா அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிக்கோங்க. அட்ரஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த அட்ரஸில் டேரெக்டாகவோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்டில் நீங்கள் சென்ட் பண்ணலாம். அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுறதுக்கான வெப்சைட்டோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதுலேருந்து அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
ஃபர்தராக வந்து அப்ளை பண்ணுறதுல வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. இந்த மெயில் ஐடி வந்து கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்கலாம். ஸோ வந்து தேவைப்படுறவங்க சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள். டேட் கம்மியாக இருக்குது அப்படின்றதால மறக்காமல் இந்த வீடியோ வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வேறு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணுவாங்க. அட்டாச் பண்ணுற எல்லா டாக்குமெண்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் அட்டஸ்டட் சைனோட இருக்கணும். இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்மு. மேலே போஸ்ட் வந்து ஃபில் பண்ணிவிட்டு பயோடேட்டா ஃபில் பண்ணிவிட்டு அப்ளிகேஷன் சைன் பண்ணிவிடுங்க. சைன் பண்ணிவிட்டு இங்கே கேட்டிருக்க இந்த டாக்குமெண்ட்ஸோட xerox copy with self attested சைனோட attach பண்ணி கொடுத்துருக்க டேட்டுக்குள்ளே போய் சேர்கிற மாதிரி சென்ட் பண்ணுங்கள். எல்லா டீட்டெயிலுமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வேறு ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். பை.